அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம வேள்பாரியின் ஐம்பதாவது அத்தியாயம் பார்க்க இருக்கிறோம் இதை எழுதிய சு வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி பூட்டப்பட்ட இரும்பு சங்கிலிகளை கலற்றாமலேயே திரையர்களை வண்டியில் ஏற்றினர் அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை வாக்குறுதி அளித்த கருங்கை வாணனை அதன் அவர்களால் காண முடியவில்லை கோட்டை தளபதி சாகலைவன் மட்டும் வந்தான் சிறிது நேரத்தில் தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வந்தார் உட்கார்ந்திருந்த அனைவரும் எழுப்பி நிற்க வைக்கப்பட்டனர் இருவரால் எழுந்து நிற்க முடியவில்லை முசுகுந்தர் சொன்னார் உங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் விடுதலை செய்யுமாறு பேரரசர் உத்தரவிட்டுள்ளார் உங்களை யவனர்களுக்கு பரிசாக வழங்கியுள்ளார் அனைவரும் உறைந்து நின்றனர் கொடுத்த வாக்கினை மதிக்க தவறும் மனிதர்களிடம் பேச என்ன இருக்கிறது என்று காலம்பனுக்கு தோன்றியது எழுந்திருக்க முடியாமல் காயங்களோடு கிடக்கும் இருவரை யவனர்களுக்கு பரிசளிப்பது இழிவு அவர்களை விடுதலை செய்யப்படுபவர்களோடு சேர்த்து அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார் முசுகுந்தர் அந்த இருவரும் தனியே பிரிக்கப்பட்டனர் விடுதலை ஆனவர்களை பரம்பு அழைத்து சென்று விடுங்கள் எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள் என அவர்களிடம் காலம்பன் செய்தி சொல்லி அனுப்பினான் வண்டிகள் வைகை கரையோரமாகவே கீழ்கடல் நோக்கி பயணப்பட்டன நீலனின் கண்கள் வைகையை பார்த்தபடி வந்தன ஆற்றில் தழும்பி ஓடியது நீர் இரு கரைகளிலும் நாணர்ப்புதன் மண்டி கிடந்தது வண்டி சக்கரங்கள் மண்ணில் புதைந்து உருண்டன நெடும் பயணமாதலால் திரையர்களை நெருக்கி அடைக்காமல் அதிகப்படியான வண்டிகளில் அழைத்து சென்றனர் காளைகள் உண்ணி இழுத்தன கட்டப்பட்ட இரும்பு சங்கிலிகளை பார்த்தபடியே இருந்தான் காலம்பன் அடுத்து என்ன நடக்கப் போகிறது தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எந்த திட்டமிடலும் அவன் மனதில் இல்லை தங்களது குலம் விடுவிக்கப்பட்டு பரம்பு மலைக்கு செல்லப்போவது மனதுக்குள் அளவற்ற மகிழ்வை ஏற்படுத்தியது குலத்தின் தலைவனாக எனது வேலை முடிந்தது இனி அவர்களை பாரி பாதுகாப்பான் என்ற மகிழ்வு உடலெங்கும் பரவியது பாரம் இறக்கப்பட்டவனாய் அயர்ந்து உட்கார்ந்திருந்தான் காலம்பன் நீலனும் பதற்றம் ஏதுமின்றியே இருந்தான் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வண்டியிலிருந்து வைகையை பார்த்தபடியே வந்தான் அது அவனுக்கு எவ்வளவோ சொன்னது கரைபுரளும் அதன் சிற்றலைகள் அவனை அழைத்து கொண்டே இருந்தன சட்டென ஒரு கணம் மொத்த வைகையும் நீண்டு நகரும் செம்மூதாயாய் காட்சி தந்தது பொங்கி நகரும் குருதி கண்டு திடுக்கிட்டு அமர்ந்தான் அவர்களின் பயணம் அறுபட்ட காட்சிகளுடனும் குருதி படிந்த கனவுகளுடனும் தொடர்ந்து கொண்டிருந்தது எல்லோரின் அமைதிக்குள்ளிருந்தும் பீரிட்டு தெறிக்க காத்திருந்தது சினம் வைகை கடலில் கலக்கும் இடத்தில் இருப்பது வைப்பூர் துறைமுகம் வைகை கடல்பூகம் ஊறாதலால் இப்பெயர் உருவாயிற்று அதன் அருகில்தான் அருகன்குடி என்ற சிற்றூரும் இருக்கிறது பாண்டிய நாட்டின் முதற் பெரும் துறைமுகமாக வைப்பூர் துறைமுகத்தையே சொல்லலாம் காரணம் அதன் அமைவிடம் வைகை கடலில் முட்டும் அதன் நெற்றி பகுதி வில் போல் வளைந்தது வளைந்த அந்த கரை சற்றே கடினமான மண்ணடுக்குகளை கொண்டது வந்து சேரும் கப்பல் கடலிலிருந்து இருந்து வைகைக்குள் நுழைந்து ஆற்றின் உள்ளடுக்கினில் இருக்கும் வைப்பூர் துறைமுகத்தை அடையும் கடல் அலைகள் வளைவுகள் கடந்து உள்ளேறி வராது பெரும் காற்றும் கடற் கொந்தளிப்பும் கூட வைப்பூர் துறைமுகத்தை சேதப்படுத்தியதில்லை இதன் பாதுகாப்பிற்கு வேறு எந்த துறைமுகத்தையும் இணை சொல்ல முடியாது வைப்பூர் துறைமுகம் பொருட்களை ஏற்றி இறக்கவும் கப்பல்கள் வந்து தங்கி செல்லவும் இயற்கையே அரணமைத்திருந்ததால்தான் யவனர்கள் எங்கும் இல்லாத அளவு பெரும் கோட்டையை இங்கு கட்டியுள்ளனர் தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து இறக்கவும் ஏற்றவும் பொருத்தமான ஏற்பாட்டினை நீண்ட காலத்துக்கு முன்பே செய்துவிட்டனர் பாண்டிய அரசும் வணிகப் பொருளினை பாதுகாக்கவும் வரி வாங்கவும் வசதியாக கோட்டை எழுப்பியுள்ளது வைப்பூர் துறைமுகத்தில் இருபெரும் கோட்டைகள் நின்று கொண்டிருக்கின்றன இத்திருமணத்துக்காக யவன பெருவணிகன் வெஸ்பானியன் தலைமையில் பலரும் அணிதிரண்டு வந்தனர் அரச பிரதிநிதிகள் வணிகர்கள் துறைமுக பொறுப்பாளர்கள் எண்ணற்றோர்களின் கூட்டம் அது குறிப்பாக கடல் பயணத்தின் சாகச தளபதி ஹிபாலஸ் இத்திருமணத்துக்கு வந்ததுதான் வணிகர்கள் மத்தியில் பெரும் பேச்சாக இருந்தது வந்திறங்கும் பொழுது பொருணை ஆற்றின் கழிமுகத்திலுள்ள கொற்கை துறையில் இறங்கி மதுரைக்கு வந்தார்கள் புறப்படும் பொழுது வைகையின் கழிமுகத்திலுள்ள வைப்பூர் துறையிலிருந்து பயணப்பட திட்டமிட்டிருந்தனர் வளம் கொளிக்கும் பாண்டிய நாட்டின் இரு பெரும் துறைமுகங்களையும் அவற்றின் உள்வாயில்களையும் நேரில் பார்த்தறியும் வாய்ப்பாக இதை அமைத்து கொண்டனர் திருமணம் முடிந்து மதுரை விட்டு புறப்பட்டவர்கள் வைகை கரையின் வழியே பயணப்பட்டு வைப்பூர் துறைமுகக் கோட்டையை அடைந்தனர் அங்கு அவர்களுக்கு பெருவிருந்தும் வழியனுப்பும் நிகழ்வும் ஏற்பாடாயிருந்தன பேரரசின் சார்பில் இவ்வழியனுப்பும் நிகழ்வுக்கு தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வருகை தரவிருந்தார் அவர் வருவதற்கு முன் இரண்டாம் நிலை தளபதிகள் வந்து சேர்ந்தனர் இத்திருமண விழாவின் பெருமகிழ்வுக்கு காரணமாயிருந்தது வெங்கல் நாடு அதை பாராட்டி மரியாதை செய்யும் பொருட்டு இளமாறனை இரண்டாம் நிலை தளபதிகளில் ஒருவனாக பேரரசர் நியமித்தார் மயூர்கிலார் அளவற்ற மகிழ்வில் திளைத்தார் மிக இளமுயதில் பேரரசின் நம்பிக்கையை பெற்று இவ்விடத்தை அடைவது எளிதல்ல மயூர்கிலார் தனது வாழ்வு முழுக்க பாண்டிய நாட்டின் மீதான விசுவாசத்தை வெளிப்படுத்தியவர் ஆனாலும் அரண்மனைக்குள் நுழையும் பொழுது ஆயுதம் வைத்துக்கொள்ளும் கொள்ளும் தகுதி இன்றளவும் அவருக்கு வழங்கப்படவில்லை இக்கவலையை அவர் மகன் அகற்றிவிட்டான் இனி ஒரே வாளோடு அவன் அரண்மனையில் காட்சியளிப்பதை அவர் பார்க்கலாம் ஆனால் அரசரின் அவையில் வாளோடு செல்லும் உரிமை இளவரசன் உள்ளிட்ட யாருக்கும் இல்லை பாண்டிய நாட்டின் சட்ட விதிகள் மிக கடுமையானவை வட்டத்து யானையின் மீது போர்த்தப்படும் துணியின் வண்ணம் முதல் படுக்கை அறையில் நாட்களுக்கு தகுந்தவாறு மலர வேண்டிய நறுமணம் புகையின் வாசம் வரை எல்லாவற்றிற்கும் விதி செய்யப்பட்டுள்ளது விதியால் வார்க்கப்பட்டதுதான் அரசாட்சி அதன் உறுதிக்கு மட்டுமல்ல இரக்கமற்ற குணத்திற்கும் அதுவே அடிப்படை விதிகளின் படிகட்டுகளில் கால் பதிக்க தொடங்கியவனை அதுவே அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சென்றுவிடும் அதன் பிறகு அவனுக்கு தகுந்ததாக விதி தன்னை மாற்றிக்கொள்ளும் மீன்கள் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு அரச முத்திரையுடனான கவசத்தை இளமாறன் முன்மார்பில் அணிந்ததை பார்த்த பொழுது மயூர் கிளாரின் கண்கள் மகிழ்வில் கரைந்தன அவர் வெங்கல் நாட்டுக்கு புறப்படும் நாளன்றுதான் அவன் வைப்பூர் கோட்டைக்கு தனது ஆளாவின் மேலேறி பயணப்படத் தொடங்கினான் உடன் வந்த வீரர்களின் குதிரைகளால் ஆலாவின் வேகத்துக்கு சிறிதன் கொடுக்க முடியவில்லை அவர்களின் புகழ் மாலைகள் முழுவதையும் ஆளாவை சூடிக்கொண்டது வைப்பூர் கோட்டையை இளமாறன் அடைந்த பொழுது திரையர்கள் அங்கு வந்து சேர்ந்து ஒரு வாரமாகியிருந்தது முன்பு போல் இல்லாமல் திரையர்களுக்கு நல்ல உணவு கொடுக்கப்பட்டது யவனர்களுக்கு பரிசாக கொடுக்கும் பொழுது அவர்களின் காயங்கள் ஆறி தெளிச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கோட்டையின் இடது மூலையில் இருந்த அறையில் தனித்தனி சங்கிலிகளால் அவர்கள் கட்டப்பட்டிருந்தனர் கப்பலிலிருந்து இறக்கிய பொருளும் எங்கும் குவிக்கப்பட்டிருந்தன இளமாறன் கோட்டைக்கு வந்ததிலிருந்து அவனை பற்றிய பேச்சை விட அவனது குதிரையை பற்றி தான் பாண்டிய வீரர்கள் அதிகம் பேசினர் குதிரையின் பெயர் ஆலா என்று அறிந்ததிலிருந்து அதன் ஒவ்வொரு அசைவையும் உட்டு கவனித்துக் கொண்டிருந்தான் நீலன் சில நாட்களுக்கு பின் படைவீரர்களின் வீரர்களின் பெரும் அணிவகுப்பொன்று கோட்டைக்குள் வந்தது தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வரும் செய்தி தெரிவிக்கப்பட்டது ஆனால் வந்தது அவர் மட்டுமல்லர் பாண்டிய பேரரசனின் பெரும் செல்வமாக கருதப்படும் இருபது தேவாங்குகளும் உடன் கொண்டுவரப்பட்டன சுள்கடல் முதுவனுக்கு கொடுக்கப்பட்ட இருபது தேவாங்குகள் போக மீதமுள்ள இருபதனை நாம் வைத்துக் கொள்வோம் என பேரரசர் முடிவு செய்தார் அவற்றை எங்கு வைத்திருப்பது என ஆலோசித்த பொழுது வைப்பூர் கோட்டையில் வைப்பதே பொருத்தம் கடல் காற்றும் கடல் உணவும் அவற்றிற்கு பழக்கப்பட வேண்டும் என்று அவையோர் கூறினர் எனவே மிகுந்த பாதுகாப்போடு அவை இங்கு எடுத்து வரப்பட்டன அவற்றிற்கென வடிவமைக்கப்பட்ட கலை வேலைப்பாடுகளுடனான கூண்டுகளில் அடைக்கப்பட்டு கோட்டைக்குள் வைக்கப்பட்டன எண்ணற்ற வீரர்கள் உடன் வந்திருந்ததால் முதலில் அவற்றை கவனிக்க முடியவில்லை அன்று மாலைதான் அந்த கூண்டுகளுக்குள் அவை இருப்பது தெரியவந்தது தொலைவிலிருந்து அவற்றை பார்த்து கொண்டிருந்த காலம்பனின் முகத்தில் தன்னையும் அறியாமல் புன்னகை பூத்தது உங்களை தேடி சிறு படையோடு நான் வந்தேன் என்னை தேடி பெரும் படையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என மனதில் எண்ணிக்கொண்டே நீலனை பார்த்தான் நீலனோ அவற்றை நேர்கொண்டு பார்க்க முடியாமல் தலை கவிழ்ந்து அவற்றிடம் மன்னிப்பு கோரிக்கொண்டிருந்தான் மலை உச்சியிலிருந்து வான் பார்த்து கொண்டிருந்த அவை கடலின் விளிம்புக்கு வந்து சேர்ந்ததற்கு ஏதோ ஒரு வகையில் தானும் காரணமாகிவிட்டோம் என்ற குற்ற உணர்வின் வழியே கலங்கி போயிருந்தன அவனது கண்கள் இரவு யவனர்களின் கோட்டையில் பெரும் விருந்து நடக்க உள்ளது அதில் பங்கெடுத்து மனவிழாவுக்காக வந்தவர்களுக்கு நன்றி சொல்லி வழியனுப்பத்தான் முசுகுந்தர் வந்திருக்கிறார் நாளை காலை பொழுதில் யவன கப்பல்கள் புறப்பட உள்ளன எனவே இன்றிரவே திரையர்களை அவர்களிடம் அளிக்க ஏற்பாடாகி கொண்டிருந்தது யவனர்களை நேரில் சந்தித்து தனது நன்றியை தெரிவிக்க சூழ்கடல் முதுவனும் வந்து சேர்ந்துள்ளார் எல்லோரும் இரவு சந்திக்க உள்ளனர் அதற்கு முன் சூழ்கடல் முதுவன் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தன தனக்கு வழங்கப்பட்ட இருபது தேவாங்குகளை பத்து கூண்டுகளில் கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டன கடற்பயணத்துக்கு ஏற்ப அக்கூண்டுகள் வடிவமைக்கப்பட்டிருந்தன மிக முக்கியமாக எந்தெந்த கப்பல்களில் இவற்றை அனுப்பி வைப்பது என்பதை முடிவு செய்வதில்தான் சூழ்கடல் முதுவனுக்கு பெரும் நெருக்கடி இருந்தது அவர் வணிக உலகின் நியதியை அறிந்தவர் எந்த கணத்திலும் அது என்னவாக மாறும் என்பதை தெளிவாக உணர்ந்தவர் அதுவும் திசை காட்டும் ஒரு விலங்கு என்பது கடற்பயணத்துக்கு அச்சாணி போன்றது இதனை அறிந்து பயன்படுத்தி பழக்கிய பின் உறுதியாக தன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் எனவே தன்னிடம் அளவற்ற நம்பிக்கையோடு இருப்பவர்களிடம் மட்டுமே கொடுக்க வேண்டும் அதே நேரத்தில் எல்லா திசைகளிலும் செல்லும் கப்பல்களில் இவ்விலங்குகள் சென்றாக வேண்டும் சிறிய கலங்கள் பெரிய கலங்கள் நாவாய்கள் சீரிப்பாயும் தன்மை கொண்ட வங்கம் என பலவகைப்பட்ட கப்பல்களில் அவற்றை அனுப்ப வேண்டும் அப்பொழுதுதான் இதனை முழுமையாக நம்மால் கணிக்க முடியும் மிக தொலைவில் உள்ள தீவுகளுக்கு பெரும் கலங்களே போகின்றன ஆனால் பெரும் களங்களை உடைய வணிகர்கள் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய போட்டியாளராக வரும் வாய்ப்பினை கொண்டவர்களாக உள்ளனர் எந்த நாட்டின் மன்னன் எந்த வணிகனை எப்பொழுது ஆதரிப்பான் என்பதனை கணிக்க இயலாது அரசியல் நிலை எப்பொழுதும் கடலை விட கொந்தளிப்பு மிக்கது வணிகத்தை விட சூழ்ச்சி நிறைந்தது எனவே எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு சூழ்கடல் முதுவன் திட்டமிட்டான் தீவுக்கும் தெங்கின் தீவுக்கும் செல்லவிருந்த பெரிய களங்களில் தேவாங்கின் கூட்டினை ஏற்றினான் குசையின் தீவுக்கு பயணம் செல்ல இது பொருத்தமான காலமல்ல அக்கடலில் அவ்வப்பொழுது வீசி செல்லும் காற்று களங்களை எளிதில் திசைமாற்றம் மாற்றம் செய்துவிடும் அதன்பின் களங்களால் நிலை திரும்ப முடியாது ஆனால் இப்பொழுது தேவாங்கு இருப்பதால் அக்கவலை இல்லை காற்றால் திசை மாறினாலும் மீண்டும் திசையறைந்து கொள்வது எளிது எனவே நம்பிக்கையோடு பயணம் செல்லலாம் என்று சொல்லி தன் தம்பியை அதற்கு பொறுப்பாக்கினான் இருப்பதிலே பெரிய வங்கத்தை எடுத்துக்கொண்டு போ என்றும் அனுமதி கொடுத்தான் வணிகம் எவ்வளவு சூழ்ச்சி நிறைந்தது என்பதை குலசேகர பாண்டியன் சூழ்கடல் முதுவனை வைத்து சோதிப்பதும் சூழ்கடல் முதுவன் தன் தம்பியை வைத்து சோதிப்பதுமாக நடந்தேறியது தான் பயணப்பட உள்ள நாவலந்தீவுக்கு திசேறிய எந்தவித உதவியும் தேவையில்லை எல்லா காலத்திலும் களங்கள் சென்று திரும்பும் எளிய வழிப்பயணம் அது ஆனால் அப்பயணத்துக்கு நான்கு தேவாங்கினை எடுத்து வைத்துக் கொண்டான் சூழ்கடல் முதுவன் யவனர்களுக்காக இன்றிரவு நடைபெறவுள்ள விருந்தில் வணிகர்கள் பலரும் கலந்து கொள்ள உள்ளனர் இந்நிகழ்வு முடிந்த பின் நாளை காலையிலிருந்து களங்கள் எல்லாம் வைப்பூர் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு வெளியேற உள்ளன சூழ்கடல் முதுவன் விருந்தில் கவனம் கொண்டிருந்த அதே நேரத்தில் இன்னொன்றிலும் மிக கவனமாக இருந்தான் தேவாங்கினை எடுத்து செல்ல தேர்வு செய்யப்பட்ட கப்பல்கள் இன்று நள்ளிரவிலேயே புறப்படுவதற்கான ஏற்பாடினையும் செய்திருந்தான் பேரரசர் விதித்த கட்டளைகள் மிக முக்கியமானவையாக இருந்தன முதற்கட்ட பயணம் முடியும் வரை இவை பிற வணிகர்களுக்கு தெரியாமல் இருப்பது முக்கியம் என்று கூறியிருந்தார் இரவு நெருங்கியது வைப்பூர் துறைமுகம் கணக்கில்லாத களங்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது யவனர்களின் நாவாய்கள் நாளை புறப்படுவதற்காக ஏற்பாடாகி கொண்டிருந்தன பெரும் வடிவத்தில் அசைந்தாடும் எவன நாவாய்களைப் பார்ப்பதே பேரழகு துறையின் கரையில் பாதி தொலைவுக்கு மேல் யவன நாவாய்களே நின்றிருந்தன அவற்றின் அகலமும் உயரமும் கரையிலிருந்து பார்ப்பவரை திகைக்க செய்யக்கூடியது நெடுந்தொலைவு செல்ல வேண்டிய பயணமாதலால் இரண்டு மூன்று பாய்மரங்களைக் கொண்டதாக இருக்கும் கப்பலின் வலப்புறம் துறைமுக பகுதி அதாவது துறைமுக மேடையை ஒட்டி நிறுத்த வேண்டிய பகுதி இடப்புறம் மீகான் மேலேறி நின்று பார்க்கக்கூடிய கூம்பு வடிவ மேடை அமைக்கப்பட்டுள்ள பகுதி பெரும் கப்பல்களில் இம்மேடையின் உயரம் பாய்மரத்தின் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இருக்கும் அது சிறு களங்களில் ஏற்றப்படும் பாய்மரத்தின் உயரத்துக்கு நிகரானது களங்களின் முன்புறம் இருக்கும் சுக்கானின் மேடையும் அதே போன்ற தன்மையுடையதுதான் பாய்மரத்தின் மேலிருந்து எங்கும் இழுப்பட்டு விடைத்திருக்கும் கயிறுகள் ஒரு கோணத்தில் மீட்டு தயாராக இருக்கும் யாழ் நரம்புகள் போன்றே காட்சியளிக்கும் கடலும் காற்றும் மீட்டியபடி மிதக்கும் ஒரு பயணம் தொடங்க ஏற்பாடாகி கொண்டிருந்தது எவன கப்பல்களை தொடர்ந்து சாத்துக்களின் களங்கள் அதாவது தமிழ் பேசும் வணிகர்களின் எண்ணற்ற களங்கள் நின்று கொண்டிருந்தன அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையுடையவை களங்களின் முகப்பில் பொறிக்கப்பட்ட வடிவத்தை வைத்து அவற்றிற்கான பெயர்கள் அமைந்திருந்தன யானை சிங்கம் குதிரை போன்ற எண்ணற்ற வடிவங்களை தாங்கியதாக அவற்றின் முகப்புகள் இருந்தன வனப்பேரிய இவ்விலங்குகள் எல்லாம் சீரும் கடலலைக்குள் தலை நுழைத்து மேலல காத்திருந்தன வைப்பூர் துறைமுகத்தில் இவ்வளவு கலங்கள் வந்து நிற்பது இதுவரை யாரும் காணாத காட்சி அதுவும் அவையெல்லாம் அடுத்த ஓரிரு நாட்களில் புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தன களங்கள் புறப்படப்போவதாக இருந்தால் அதற்கு முன் செய்ய வேண்டிய வேலைகள் எண்ணற்றன அருகிலிருக்கும் அருகன்குடி மக்கள் தாம் இப்பணிகளை முழுமையும் செய்பவர்கள் ஆனால் ஒரே நேரத்தில் இவ்வளவு களங்களை அவர்கள் யாரும் பார்த்ததில்லை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக அது இருந்தது களங்களை சரிசெய்யும் திறன் வாய்ந்த தச்சர்களின் பணிகள் முடிந்தபின் பின் பொருட்களை ஏற்றும் பணி தொடங்கியது களங்களின் தன்மைக்கு ஏற்ப ஓரிரு நாட்களோ வாரமோ கூட பொருட்கள் ஏற்றப்படும் கரையெங்கும் மனித கூட்டமும் வண்டியிலுக்கும் விலங்குகளும் நெரிசலில் சிக்கி திணறின கரையை விட நெரிசல் அதிகமான பகுதியாக நீர்ப்பகுதி இருந்தது களங்களை சுற்றி சிறு சிறு தோணிகளும் ஓடங்களும் திரளிமர படகுகளும் மொய்த்து கிடந்தன பட்டத்தை யானைக்கு நடக்கும் ஒப்பனையை போன்றதுதான் பயணப்படும் முன் கலங்களை ஆயத்தம் செய்வது பணி செய்ய அருகன் குடியில் இருக்கும் மக்கள் போதாததால் பக்கத்தில் உள்ள பல ஊர்களிலிருந்து வந்து பணியாளர்கள் வேலை பார்த்தனர் இனிப்பு சாப்பிடும் குழந்தையின் வாய் முழுவதும் ஈக்கள் மொய்ப்பதைப் போல வைகையின் வாய் முழுவதும் களங்கள் மொய்த்து கிடந்தன இதை பார்க்கவே கூட்டம் நிரம்பியிருந்தது எங்கும் தின்பண்டங்கள் விற்பதும் உற்சாக கொண்டாட்டமுமாக இருந்தது அலை ஓசையும் பறவைகளின் ஓசையும் கோவி விற்கும் மக்களின் ஓசையும் ஒன்றினை ஒன்று விஞ்சிக் கொண்டிருந்தன வீசும் காற்றின் உப்பஞ்சாரல் மேனி தழுவியபடி விடாது வீசியது யவன தேரல்கள் எளிய மனிதருக்கும் கிடைக்கும் வாய்ப்பு துறைமுகத்தில்தான் ஏற்படும் போகும் பொழுது தமக்கு சிறப்பாக பணிவிடை செய்தவர்களுக்கு தேரல் குடிவைகளை அள்ளி வழங்கும் எவன வணிகர்கள் உள்ளனர் இரு மாதம் நீண்ட மதுரையின் மனநாள் கொண்டாட்டம் தனது கடைசி விழாவை வைப்பூரில் வைத்து நிகழ்த்தி கொண்டிருந்தது திருமண விழாவில் பங்கெடுத்த வணிகர்கள் பலருக்கும் நன்மைகள் பல கிட்டின புதிய அறிமுகங்களும் தொடர்புகளும் அவர்களின் களங்களை அதிக தொலைவிற்கு பயணப்பட அழைத்திருந்தன எல்லா களங்களும் ஏரா எனும் அடிமரத்தின் மீதே விழா வெலும்பு போல இருபுறமும் மேல் நோக்கி கட்டப்படும் அக்கட்டுமானத்தை வாங்குகால் என அழைப்பார்கள் வணிகம் தன்னை இணையெல்லாம் வேகத்துடன் பெருகிக் கொள்ளும் குணத்தையே அடிமரமாக கொண்டது அவ்வடிமரத்தின் மீது வைத்துக் கட்டப்படும் எண்ணிலடங்காத வாங்கு கால்கள்தான் மீதமுள்ள எல்லா நடவடிக்கைகளும் இத்திருமணம் பங்கெடுத்த வணிகர்களின் அடிமரத்துக்கு வலி சேர்க்கும் நிகழ்வாக அமைந்தது என்று மகிழ்ச்சி அடையாதவர்கள் யாருமில்லை வாங்கு கால்கள் செழிப்பாக அமைந்ததை விருந்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரின் முகமும் கொண்டிருந்தது விருந்து தொடங்கி இருக்க வேண்டும் எவன கோட்டையிலிருந்து கேட்கும் ஓசை அதனைத்தான் சொல்லுகிறது அவ்வோசை கேட்க தொடங்கியவுடன் துறைமுக மேடையில் இருக்கும் களங்களின் பொறுப்பாளர்கள் தங்களை இறுதிக்கட்டத்துக்கு ஆயத்தப்படுத்த தொடங்கினர் ஏனென்றால் விருந்திலிருந்து எந்த கணமும் தங்களின் உரிமையாளர் புறப்பட்டு வரக்கூடும் அவர் வந்தவுடன் களங்களை நகர்த்தியாக வேண்டும் பணிகள் பெரும் விறுவிறுப்போடு நடந்து கொண்டிருக்கையில் வரிசை வரிசையாக கொண்டுவரப்பட்ட அடிமைகள் களங்களில் ஏற்றப்பட்டனர் அடிமைகளின் கைகால்களில் இதுநாள் வரை இருந்த இரும்பு சங்கிலிகள் அகற்றப்பட்டு துளையிடப்பட்ட கட்டைகளில் இரு கைகளும் செருகப்பட்டிருந்தன துடுப்புகளை இழுக்க தோதான வடிவமாக இதுவே இருக்கும் என்பதால் அடிமைகள் வரிசையாக களங்களுக்குள்ளே அனுப்பப்பட்டனர் அவர்களை வழிநடத்தும் பொறுப்பாளர்கள் துறைமுகம் தோறும் புது சாட்டைகளை மாற்றுவது வழக்கம் தோளும் விலங்கின் நரம்பும் மரத்தின் நரம்பும் பின்னியபடி நீள் சாட்டை செய்யும் தச்சுக்கூடம் அருகன்குடியில் மூன்று இருக்கின்றன ஆனால் இப்பொழுது அங்கு ஒரு சாட்டை கூட இல்லை எல்லாம் விற்று தீர்ந்து விட்டன என பேசிக்கொள்கின்றனர் மீன்கள் துள்ளி இடைவெளியேற்று இடைவெளியற்று களங்கள் நின்று கொண்டிருந்தன ஆனால் எல்லோரின் பார்வையும் குவிந்து கிடந்தது ஒற்றை களத்தின் மீதுதான் அதன் உயரமும் அகலமும் துறைமுகத்தை ஆண்டு கொண்டிருந்தன அதற்கான வேலைகளை செய்ய மட்டுமே எண்ணற்ற பணியாளர்கள் இருந்தனர் அதுதான் கடல் பயணத்தின் சாகச தளபதியான ஹிபாலஸின் நாவாய் அக்கப்பல் இத்துறைக்கு வந்து பல நாள் ஆகிவிட்டன ஆனால் இத்தனை நாட்களும் இரவில் ஒரு சில விளக்குகள்தான் அதில் ஏற்றப்பட்டிருந்தன ஆனால் இன்று இரவு எந்த கணத்திலும் சாகச தளபதி ஹிபாலஸ் கப்பலுக்கு வந்து சேருவான் என்பதால் அனைத்து விளக்குகளும் ஏற்றப்பட்டிருந்தன அந்த காட்சியை காண்பவர் யாராலும் கண்களை விளக்க முடியவில்லை அலைகளுக்கு நடுவே ஓர் அரண்மனை மிதந்து கொண்டிருப்பது போல் இருந்தது வைகை தனது மேனியெல்லாம் ஒளியை கொண்டு வந்து கடலில் கலப்பது போல் தோன்றியது ஹிபாலஸின் கப்பலில் அடிமைகள் எல்லோரும் ஏற்றப்பட்டவுடன் அக்கதவை பொறுப்பாளன் மூடத் தொடங்கினான் அது அடிமைகளை ஏற்றுவதற்கான கதவு இனி அடுத்த துறைமுகத்தில் தான் அதை திறப்பார்கள் கதவை பொறுப்பாளன் மூடிய பொழுது ஒருவன் வேகமாக ஓடி வந்து சொன்னான் இப்புதிய அடிமைகளையும் உள்ளே அனுப்பு அவன் திரும்பி பார்த்தான் கரும் கொள்ளையர்களுக்கு இணையான உடல்வாக கொண்டவர்களாக அவர்கள் இருந்தனர் வந்தவன் சொன்னான் பாண்டிய நாட்டின் பரிசு பொருளாக நம் தளபதிக்கு இவ்வடிமைகளை தந்துள்ளனர் அவன் மேலும் கீழும் பார்த்தான் கைகளில் இருந்த இரும்பு சங்கிலி கலற்றப்பட்டு துளையிடப்பட்ட மரக்கட்டைகள் செருகப்பட்டிருந்தன போதுமான அடிமைகளை உள்ளே அனுப்பி முடித்துவிட்டேன் சரி இவர்களை மேல்தளத்துக்கு கொண்டு போ என்றான் வந்தவன் அவர்களை மேல்தளத்துக்கு அழைத்து சென்றான் புதிதாக வந்துள்ள அடிமைகளை சோதனை செய்ய எத்தனையோ வழிமுறைகள் உண்டு கப்பல் பயணிக்கும் போது பேரலைகளுக்கு நடுவே அவர்களை மேலிருந்து தூக்கி எறிவது அதில் ஒரு வகை வீசப்பட்டவன் கடலில் மூழ்காமல் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கிறான் என்பதை பொறுத்து அவனை மீண்டும் கப்பலில் ஏற்றலாமா அல்லது அப்படியே கடலுக்குள் விட்டுவிடலாமா என்பதை கூம்பு வடிவ கூண்டின் மேலிருந்து மீகான் முடிவு செய்வான் திரையர் கூட்டம் நாவாயின் மேல்தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மீகானின் மேடை அருகே நிறுத்தப்பட்டனர் பரம்பின் குரல் ஒலிக்கும் வாசித்தது தீபா நன்றி